எழுபத்தி ஐந்து சுப முகூர்த்தங்களோடு ஜனனமாகக்கூடிய இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த நாளிகை வினாளிகையில் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் வந்து தனகாரகன் குரு பகவான் இருக்கிறதுனால தடையில்லாத தன பண வருமானங்கள் கிடைக்கும். அச்சமில்லாத உழைப்பை கொடுத்து அச்சமில்லாத செயல்பாடுகளை கொடுத்து மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
விசுவாவசு தமிழ் புத்தாண்டு புத சுக்கர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கர பரிவர்த்தனை யோகத்தோடும் துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் வந்து ஆரம்பமாகுது. அதாவது எழுபத்தி ஐந்து சுப முகூர்த்தங்களோடு ஜனனமாகக்கூடிய இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு ராசிகளிலேயே முதல் ராசியாக விளங்கக்கூடிய மேச ராசி. அதாவது மேன்மையான எண்ணங்களும் மேலான சிந்தனைகளும் இயல்பாகவே அமையப்பெற்ற மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மிக மிக நன்மைகளை உண்மையாக கொடுக்கக்கூடிய வல்லமையோடு அமையும். எதனால் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் தானியாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை எடுத்துகிட்டு இருக்கிறதுனால தனம் கிடைக்கக்கூடியது, பணம் கிடைக்கக்கூடியது. கடந்த காலங்களில் நமக்கு நல்ல காலம் அப்படின்னு எதிர்பார்த்து ஏமாந்து போனவங்களுக்கு ஏமாற்றம் இல்லாத நல்ல நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு அமையும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த நாளிகை வினாளிகையில் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் வந்து தனகாரகன் குரு பகவான் இருக்கிறதுனால தடையில்லாத தன பண வருமானங்கள் கிடைக்கும். அதே மாதிரி பஞ்சமாதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறார் அப்படிங்கிறத விட இந்த சூரிய பகவான் நான்கு விதமான ஆதிபத்தியங்களுக்கு சொந்தக்காரராக வர்றதுனால நல்ல நல்ல விஷயங்களை மெல்ல மெல்ல கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அதிகாரம் இல்லாதவர்களுக்கு அதிகாரம் கிடைக்கக்கூடியது. கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயங்களில் வந்து ஒதுங்கி இருந்தீங்களோ அந்த இடத்துல வந்து உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கிறது. சின்ன சின்ன உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட வண்ணமயமான வருமானம் அல்லது சொந்த தொழில் அமைகிறது. இன்னும் சில பேர் வந்து நிறைய கல்வியை கற்றுக்கிட்டு இருந்தால் கூட கல்விக்கான உத்தியோகம் கிடைக்காம கவலைப்பட்டவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அமையக்கூடிய நல் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த நேரத்தில் அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தில் வந்து தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இருக்கிறதுனால அந்த சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அச்சமில்லாத உழைப்பை கொடுத்து அச்சமில்லாத செயல்பாடுகளை கொடுத்து மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. தேவையில்லாத மருத்துவ செலவு, தேவையில்லாத உடல் நோய், தேவையில்லாத அலைச்சல் இவைகளுக்கெல்லாம் தீர்வுகள் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையும். ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதியாக புதன் பகவான் இருக்கிறதுனால தேவையில்லாத எதிர்ப்புகள் தானாகவே விலகும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த பந்தம் அப்படிங்கிறது நூற்று கணக்கில் இருக்கும். ஆனால் அவங்க ஆயிரக்கணக்கில் உங்களை வந்து கேவலப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, தேவையில்லாத தொந்தரவு கொடுப்பாங்க இல்லையா? அதாவது ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கிற அளவுக்கு தேவையில்லாத தொந்தரவு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தொந்தரவு கொடுத்தவங்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களோடு இணைய உங்களுடைய உறவுக்கு சொந்தம் என்று சொந்தம் கொண்டாடக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து பூமி அல்லது பக்கத்து தோப்பு துறவுகளை வாங்கி போடக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் களை கட்டும். சொந்த வீடு இல்லைன்னு கவலைப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக சொந்த வீடு அமையக்கூடிய, அதுவும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து ராசியாக இருக்கிறதுனால, செவ்வாய் பகவான் இந்த வருஷத்தில் ஒரு ஆதிபத்தியம் எடுத்திருக்கிறதுனால சொந்த வீடு வாங்கணும்னு கவலைப்பட்ட உங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறத விட ஆடம்பரமான பங்களா வாங்கக்கூடிய அமைப்புகளை திகைப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக பாக்கியாதிபதி குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, அந்த குரு பகவானும் சசியாதிபதி அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் எடுத்திருக்கிறதுனால சகல நிலைகளிலும் உங்களுக்கு சம்பாத்தியம் கொடுக்கக்கூடிய, அதே மாதிரி அரசாங்க வகையில் வந்து சன்மானம் கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் வந்து உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய, அக்கம் பக்கத்தில் அங்காளி பங்காளி வகையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மன கஷ்டங்கள் தானாகவே விலகக்கூடிய நல் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு அமையும். அதே மாதிரி கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் வந்து எழுபத்தி ஐந்து முகூர்த்தங்கள் இருக்கிறதுனால திருமணம் அப்படிங்கிறது மறுமணம் இல்லாத திருமணமாக உறுதியாகும். அதாவது உங்களுக்கு கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிற கவலையை விட உங்கள் கூட உள்ளவங்கள்லாம் வந்து கல்யாணமாகி குழந்தை குட்டின்னு செட்டில் ஆயிருப்பாங்க இல்லையா, அல்லது வந்து உங்களை விட வயசு குறைஞ்சவங்களுக்கெல்லாம் வந்து திருமணம் அப்படிங்கிறது உறுதியாகும் இல்லையா. அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு கல்யாணம் காட்சி நல்லது கெட்டதுன்னு போக முடியாமல் தலை காட்ட முடியாமல் கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு திடீரென்று திருமணம் உறுதியாகக்கூடிய பாக்கியங்களை இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயமாகவே கொடுக்கும். அதாவது விசுவாவசு தமிழ் புத்தாண்டு உதயமானதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு பொண்ணு அல்லது உங்களுக்குன்னு ஒரு பையன் பிறந்து வரப்போறதில்லை. ஆனால் ஏற்கனவே உங்களுக்குன்னு பிறந்திருக்கக்கூடிய அந்த பெண்ணு, ஏற்கனவே உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த வரன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு நிச்சயமாக அமைஞ்சிட்ருக்கும். குடும்பத்தில் வந்து கடந்த காலங்களில் அவசரப்பட்டு ஆசைப்பட்டு காதல் பண்ணி திருமணம் செய்து அந்த திருமண வாழ்க்கையில் ஒன்று சேர முடியாமல் கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அல்லது இணக்கம் இல்லாமல் பிரிஞ்சிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க நீங்கள்லாம் ஒன்று சேர்ந்து மற்றவங்க பார்த்து வணக்கம் போடுற மாதிரி வாழ்ந்து காட்டக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடக ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அந்த கடக ராசிக்கு அதிபதி தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த நாளிகையில் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கடல் கடந்த பயணங்கள் அமையக்கூடியது, கடல் கடந்து புகழ் கிடைக்கக்கூடியது, கடல் கடந்த சம்பாத்தியம் வருமானம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக விசுவாவசு தமிழ் புத்தாண்டு அமையும்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.